இப்போ குற்றங்களை ஏன் மனுஷங்க குற்றங்களை செய்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. மனித இனம் ஏன் குற்றம் செய்கிறது அப்படின்னு பார்க்கணும். மனுஷங்க யாரோ 1 2 பேர் அல்லது நிறைய பேர் குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள், நேர்மை இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏன் மனித உயிரினம் வந்து குற்றங்களில் ஈடுபடுகிறது, நேர்மை இல்லாமல் செயல்படுகிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன் என்னென்னா, மனுஷங்களுக்கு நோய் வருது அப்படின்னு பார்க்காதீங்க. மனித இனத்திற்கு ஏன் நோய் வந்தது, எப்படி வந்தது, இதை எப்படி மனித இனத்திற்கு வந்துள்ள நோய்களை குணப்படுத்த வேண்டும். ஒரு மனுஷங்களுக்கு வந்த நோயை மனுஷங்களுக்கு வந்ததாக பார்க்காதீங்க, மனித இனத்திற்கு வந்ததாக பாருங்கள். அதனால் மனுஷங்களுக்குள்ள நோயை குணப்படுத்துவது என்பது மனித இனத்திற்கு வந்துள்ள நோயை குணப்படுத்துவதாக நினைத்து அதை குணப்படுத்துவதற்கான முயற்சியில் மனித உயிரினம் இறங்கி கொண்டிருக்கிறது. அதனால் வந்து நோய் வந்து மனுஷங்களுக்கு வரல, மனித இனத்திற்கு வந்திருக்கிறது. அதுக்காக தான் அதை குணப்படுத்துறதுக்காக தான் இவ்வளோ வேலைகளையும் செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி தான் குற்றங்கள் என்பது மனுஷங்க செய்யல, மனித இனம் செய்து கொண்டிருக்கிறது. மனித உயிரினம் வந்து குற்றங்களை ஏன் செய்கிறது, அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. குற்றங்களை எதற்காக செய்கிறது, என்ன காரணம், ஏன் குற்றங்கள் செய்வதற்கு இவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள், குற்றங்கள் தடுப்பதற்கு என்ன வழி, நோய்களை குணப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி குற்றங்களை தடுப்பது என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. குற்றங்களை எப்படி தடுப்பது, நோய்களை எப்படி குணப்படுத்துவது என்கிற ஆராய்ச்சியை கொண்டு குற்றங்களை எப்படி தடுப்பது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கான முயற்சி என்னென்ன உளவியல், என்னென்ன மனநிலை அடிப்படையாக கொண்டெல்லாம் அவர்கள் குற்றம் செய்கிறார்கள், எப்படியெல்லாம் குற்றம் செய்வார்கள், எந்தெந்த மாதிரியெல்லாம் அவர்கள் மனநிலை, இப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும், அதாவது குற்றம் செய்கிறவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் பிறரை ஏமாற்றி குற்றம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிறைய கோணங்களில் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து நம்ம தான் அது வந்து சொல்லியாச்சுல்ல, குற்றங்கள் ஏன் உருவாகிறது, குற்றங்கள் தான் நோய்களுக்கு காரணம், நோய்கள் குற்ற உணர்ச்சி தான், குற்றங்கள் செய்யும்போது ஏற்படுற உணர்ச்சி தான் நோய்கள் உருவாவதற்கு காரணம். அடிக்கடி குற்றம் செய்வது. இப்போ அந்த குற்றம் எங்கேருந்து உருவாகுதுன்னா உணவில் தான் முதல் குற்றம். முதல் குற்றம் எங்கேருந்து வருவதுன்னா உணவில் தான். நம்ம உணவில் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்றோம்ல, அதுவே ஒரு குற்றம், நமது உடலுக்கு செய்கிற ஒரு குற்றம். குற்றத்தின் விளைவு என்ன? அழிக்கிறது. அழிவு தான் குற்றங்களின் நோக்கம். அழிக்கணும் அப்படிங்கிறது தான் குற்றங்களுடைய நோக்கம். நமது உடலே நாம் அழிப்பதற்காக நாம் மலிவான உணவுகளை சமைத்து சாப்பிடுகிறோம். அப்போ அதுதான் குற்றம். அப்போ வந்து ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க, பிள்ளைகளுக்கும் கொடுப்பாங்க. பிள்ளைகளுக்கும் இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த உணவுகளை சாப்பிடுவது ஒரு குற்றம். இதை சாப்பிட்டா அழிவு தான் வரும், நோய் தான் வரும், அழிஞ்சு தான் போகும். அப்போது ஒரு பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க, பிள்ளைகளுக்கும் கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கும் கொடுப்பாங்க, நண்பர்களுக்கு கொடுப்பாங்க, உறவினர்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு உணவு முறை மக்கள்கிட்ட இருக்கும்போது ஒருவருக்கு ஒருவர் உணவுகளை பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் வந்து அதனால் மற்றவங்களுக்கு கொடுத்து இதெல்லாம் வந்து ஒரு குற்றம். அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றது ஒரு குற்றம். உணவிலிருந்து தான் அந்த முதல் குற்றம் என்பது உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. குற்றங்களின் பிறப்பிடம் உணவு தான். உணவில் தான் அந்த குற்றம் முதலில் நிகழ்கிறது. அதுதான் வந்து வாழ்வின் பிற நடைமுறைகளில் ஏராளமான குற்றங்கள் இங்கு காண கிடக்கிறது. அதை நம்ம பார்க்குறோம். அப்போ குற்றங்களை எப்படி ஒழிப்பதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க மக்கள். குற்றங்களை எப்படி ஒழிப்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் குற்றங்கள் எங்கேருந்து உருவாகிறது? இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றோம்ல, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது தான் குற்றங்கள் உருவாக காரணம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். உப்பு கலந்து நம்ம உணவுகளை சமைச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், சமைத்து அந்த மாதிரி அதுதான் குற்றங்களோட காரணம். அதுதான் குற்றங்கள் உருவாக காரணம். இந்த உலகம் என்பது ஒரு குற்ற உலகம்தான். அதனால் வந்து இந்த குற்ற உலகிலும் கூட அனுமதிக்கப்பட்ட குற்றங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து இந்த மலிவான உணவுகள் என்பது நம்ம அனுமதித்திருக்கக்கூடாத குற்றம், உணவு முறையில் நிகழ்கிற அனுமதிக்கக்கூடாத ஒரு குற்றம். அதனால் வந்து மலிவான உணவுகளை தவிர்த்து விட்டு ஒரு அனுமதிக்கப்பட்ட குற்றமாக நம்ம வந்து சமைத்த உணவுகளிலேயே ஒரு தரமான ஒரு உணவுகளை நம்ம சாப்பிட்ருக்கணும். காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, முட்டை, பால், தயிர், மோர், பருப்பு, பயிர் வகைகள், கிழங்கு வகைகள், பழங்கள், காய்கறிகள் இப்படி நம்ம சாப்பிட்ருந்தோம்னாக்கா மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் மீன்லாம் சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு குற்றம். இந்த குற்றம்தான் ஏனைய அனைத்து குற்றங்கள் உருவாக காரணம். நீங்கள் கொலை குற்றம், திருட்டு குற்றம், கொள்ளை குற்றம், கற்பழிப்பு, பாலியல் வன்முறை, இப்படி ஏமாத்துறது, இப்போ அப்புறம் ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை, இப்படி ஏகப்பட்ட குற்றங்கள் இருக்குல்ல. எல்லா குற்றங்களுக்கும் இந்த உணவில் நிகழ்ந்த முதல் குற்றம் தான் காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து இந்த மனித இனம் ஏன் வந்து குற்றங்கள் எப்படி உருவாச்சுது, குற்றங்களை எப்படி ஒழிப்பது அப்படின்னா, குற்றங்களை ஒழிப்பது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகே நாம் குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகையே நாம் ஒழித்தாக வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டே குற்றங்களை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இது குற்றங்களுக்காகவே உருவான உலகம், குற்றங்களால் உருவான உலகம், குற்றங்கள் நடைபெறுவதற்கு ரொம்ப பாதுகாப்பான உலகம், அதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு உலகம் தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல். இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு குற்றங்களை ஒழிக்க வேண்டும் என கனவு காண்பது என்பது பொருத்தமில்லாத சிந்தனை என்பதுதான் அதன் பொருள். அதனால் குற்றங்கள் இல்லாத ஒரு உலகம் வாழ வேண்டும் என்றால் அதற்கென ஒரு உலகம் தேவைப்படுகிறது, அதற்கேற்ற ஒரு உலகம் தேவைப்படுகிறது. பொது உடைமை நடைமுறை இருக்கணும், பொதுவான நியாயம், அனைவருக்கும் சமத்துவம் அங்கு நிலவ வேண்டும், அனைவருக்கும் சமமான வாய்ப்புகள், அதிகாரத்தில் சமமான பங்களிப்பு, உரிமை, அப்புறம் அதிகாரம், ஆட்சி எல்லாவற்றிலும் ஒரு சமத்துவம் நிலவ வேண்டும். விவசாய நிலங்கள் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும், குடியிருப்பதற்கான நிலம் எல்லாம் சமமாக இருக்க வேண்டும். அப்புறம் வந்து வேலை செய்வதற்கான நேரம் இதுவும் சமமாக, அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் உனக்கு என்ன நியாயமோ அதுதான் அல்ல எல்லாத்துக்குமே. அப்படியெல்லாம் இருந்தால் தான் குற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே மனுஷங்களுக்கு வராது. அப்புறம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற வழக்கத்தை முதல்ல நிறுத்தணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கு சமைத்து சாப்பிடுவதற்கு தேவையான அத்தனை உபகரணங்களும் தீப்பெட்டி முதற்கொண்டு கேஸ் ஸ்டவ் எல்லாமே தாராளமாக கிடைக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் அதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து இதெல்லாம் கிடைக்காத ஒரு உலகம், தீப்பெட்டி கிடைக்காத உலகம், நெருப்பை உருவாக்க முடியாத ஒரு வாழ்க்கை, ஒரு உலகம், அப்புறம் கேஸ் ஸ்டவ்வில் இதெல்லாம் கிடைக்காத ஒரு உலகம். அதுதான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து உங்களுக்கு மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, பள்ளிகள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, தீப்பெட்டி கிடையாது, இதெல்லாம் கிடையாது, உப்பு கிடைக்காது, போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது. அதனால் வேறு வழியே இல்லாமல் நீங்கள் பெரும்பாலும் பச்சையாக தான் சாப்பிடுவீங்க, பழங்களை சாப்பிடுவீர்கள், காய்கறிகளை சாப்பிடுவீர்கள். இப்போ அதனால் வந்து நீங்கள் அந்த உணவு முறையில் நிகழ்ந்த அந்த முதல் குற்றம் அங்கே நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. உணவு முறையில் ஒரு குற்றம் நிகழ்வதற்கு அங்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அதனைத் தொடர்ந்து உணவு முறையில் நிகழ்ந்த அந்த குற்றத்தை அடிப்படையாக வைத்து வாழ்வின் பிற செயல்களில் நிகழ்ந்த பல்வேறு குற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுது. உணவு முறையில் நடக்கிற அந்த முதல் ஆரம்ப குற்றத்தை தடுத்து விடும் பொழுது மேற்கொண்டு எந்த குற்றமும் இந்த மனித வாழ்வில் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை. ஆக குற்றங்களை எப்படி ஒழிப்பது அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த உலகத்தையே நம்ம ஒழிக்க வேண்டியதாக இருக்குது. குற்றங்களால் உருவான, குற்றங்கள் செய்வதற்காகவே உருவான இந்த உலகத்தையே, இயந்திர அறிவியல் உலகத்தையே ஒழிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த உலகத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு குற்றங்களை எப்படி ஒழிப்பது என கனவு காண்பது என்பது சரியான நகைச்சுவை தான். அது மாதிரி இந்த உலகத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு நோய்களை ஒழிப்பது அப்படின்னு நோய்களை ஒழிக்க வேண்டும் என லட்சியம் வகுப்பது, அது மாதிரி கனவு காண்பது என்பது அதுவும் நல்ல ஒரு நகைச்சுவை தான். அதனால் வந்து இந்த உலகம் நோய்களை ஒழிக்க வேண்டும், நோய்களை ஒழிக்க வேண்டும், குற்றங்களை ஒழிக்க வேண்டும் என்றால் இந்த உலகை, இயந்திர அறிவியல் உலகை ஒழிக்க வேண்டும். நோய்கள் அற்ற, குற்றங்களற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அதற்கென ஒரு உலகம் தேவைப்படுகிறது. அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அதுபோன்று விபத்துகளற்ற ஒரு வாழ்க்கை முறை. விபத்துகள் ஏன் நடைபெறுகிறது? விபத்துகளை தவிர்க்கவே முடியாதா? அது வந்து அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்? விபத்துகளே நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லா முயற்சிகளும் எடுக்கிறாங்க. அதாவது எதிரில் மோதுற ஒரு வண்டி மோத வருதுன்னா உடனே வண்டி ஆஃப் ஆகிடணும் அப்படி தான் பார்க்குறாங்களே தவிர இவங்க வேகத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. வேகத்தை கட்டுப்படுத்தணும், இப்போ நோய் உருவாகக்கூடாதுன்னா உணவு முறையில் நீங்கள் கட்டுப்பாடு இருக்கணும், சீர்திருத்தம் இருக்கணும், மோசமான உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா உணவுகளையும் சாப்பிடு, இந்த மாத்திரையை போட்டுக்கோ, உனக்கு எந்த நோயும் வராது அந்த அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நான் எல்லா உணவையும் சாப்பிடுவேன், ஆனால் ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு நோயே வரக்கூடாது, அந்த மருந்து மாத்திரையை சாப்பிட்டாக்கா எனக்கு நோயே வராது அப்படிங்கிற உத்தரவாதத்தை நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு மருந்து மாத்திரையை கண்டுபிடிங்க.
அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மற்றபடி நான் எப்படி வேணாலும் இருப்பேன், ஏன்னா எனக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, நான் வந்து வேகமாக வண்டி ஓட்டுவேன், ஆனால் எனக்கு விபத்து எதுவும் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? ரேடார் ஏதாவது சென்சார் வச்சு எதிர்த்தாப்புல ஏதாவது வண்டி இன்னும் மோதம் வந்துச்சுன்னா டக்குன்னு ஆஃப் ஆகிடணும் வண்டி. அப்படி தான் யோசிக்கிறாங்க ஒழிய நம்ம மெதுவாக போவோம், எல்லாருமே மெதுவாக போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே 40 கிலோமீட்டருக்கு மேலே அல்லது ஒரு 35 கிலோமீட்டருக்கு மேலே போகவே கூடாது, வேகமாக போகவே கூடாது அப்படின்னா அப்போது விபத்துகளே நடக்காது. அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் நான் எவ்வளோ வேணாலும் வேகத்தில் போவேன், ஆனால் எனக்கு விபத்துகள் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் தேடுறாங்க. அதனால் வந்து விபத்துகளே நடக்கக்கூடாதுன்னா இந்த இயந்திர அறிவு 30 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் விபத்தே நடக்காதா? அப்போ விபத்துகள் குறையும், ஒரு ரொம்பவும் குறையும். ஒரு 1000 பேர் சாகுறாங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து 10 லட்சம் பேர் உலகம் முழுக்க சாகுறாங்க. இப்போ 30 கிலோமீட்டர் வேகத்தில் அல்லது 40 கிலோமீட்டர் வேகத்தில் அதுக்கு மேலே யாருமே போக மாட்டாங்க மோட்ரு வாகனத்தில். அதாவது bus, car, lorry, two wheeler இதெல்லாம் வந்து அதிகபட்சமாக 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும், அது கீழே தான், அதுக்கு மேலே போகாது. அப்படின்னா இந்த உலகத்தில் வருஷந்தோறும் 10 லட்சம் பேர் சாகுறாங்களா, அது வந்து ஒரு 3 லட்சமாக குறைந்து விடும், அவ்வளோதான். மற்றபடி முற்றிலும் அந்த விபத்துகளை தவிர்க்க முடியாது. அது முற்றிலும் விபத்துகளே இல்லாத ஒரு உலகம் வாழ வேண்டுமென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகை நாம் ஒழித்தாக வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகை ஒழித்துவிட்டு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வாழ வேண்டும். அங்கே பார்த்தீங்கன்னா மோட்டார் வாகனங்கள் கிடையாது, எல்லாம் எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க. அப்போ அங்கே விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓடினாலும் அப்படி உசேன் போல்ட் மாதிரி வேகமாகலாம் ஓட மாட்டாங்க. அதனால் நிதானமாக ஓடுவாங்க, நிதானமாக நடப்பார்கள். அதனால் விபத்துகள் ஏற்படாது. ஏற்படுவதற்கு ஒரு ரொம்ப குறைவான வாய்ப்புகள் தான் இருக்குது, ரொம்பவும் குறைவான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்ந்தால் மட்டும்தான் விபத்துகளை நீங்கள் தவிர்க்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டே விபத்துகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என கனவு காண்பது என்பது அது ஒரு நல்ல நகைச்சுவை தான். அப்படி ஒரு ஆசையை மக்களுக்கு காண்பிப்பது அதுவும் ஒரு சரியான நகைச்சுவை தான். அதனால் வந்து விபத்துகள் நடக்கக்கூடாது. விபத்துகளால் நிறைய பேர் சாகுறாங்க, லட்சக்கணக்கான பேர் உலகம் முழுக்க, நோய்களால் லட்சக்கணக்கான பேர், குற்றங்களால் லட்சக்கணக்கான பேர் சாகுறாங்க. இப்படி கோடிக்கணக்கானவர்கள் உலகம் முழுக்க செத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். இந்த சாவை நிறுத்தணும் அப்படின்னா ஏன் நிறுத்தணும்னு நினைக்காதீங்க. இது வெறும் எண்ணிக்கை கிடையாது. இது வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பத்தில் நடந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஒரு சாவுங்கிறது ஒவ்வொரு சாவும் உங்கள் குடும்பத்தில் நடந்தால் எப்படி இருக்கும், உங்களுக்கு நடந்தால் நீங்கள் செத்து போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்படி அரிதானதோ ஒன்றே ஒன்று தான் ஒரு வாழ்க்கை. அதே மாதிரி தான் இன்றைக்கி வருஷக்கணக்கு ஒவ்வொரு வருஷமும் கோடிக்கணக்கான செத்துட்டு இருக்காங்களா, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வாழ்க்கை என்பது அவங்களுக்கு ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு முறை தான். அதனால் அந்த அரிதான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பாதுகாப்பாக வாழ வேண்டும். செத்து போகிறதுக்கு இருக்கிற வாய்ப்பு எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது. இடையிலே செத்து போகக்கூடாது. இயற்கையான சாவை மட்டும்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செயற்கையான சாவு அதை நம்ம ஏற்றுக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணுமே தவிர மற்றபடி மனித இனம் முன்னேறி விட்டது, விமானத்தில் போயிட்டாங்க, விண்வெளிக்கு போயிட்டாங்கங்கிறதுக்காக மனித இனம் செத்தா பரவாயில்ல, விமானத்தில் போக போகிறாங்க, விண்வெளிக்கு போக போகிறாங்க, இப்படிப்பட்ட முன்னேற்றத்திற்காக மனித இனம் தனது இன்னுயிர்களை தியாகம் செய்தால் தப்பில்லை அப்படின்னு நீங்கள் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதாவது இவ்வளோ பெரிய முன்னேற்றங்களை பார்க்கும்போது விண்வெளிக்கு போகிறாங்க, திரைப்படத்தெல்லாம் எடுக்கிறாங்க, அப்புறம் டிவி, செல்ஃபோனு, இவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்குல்ல, முன்னேற்றம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது மனித உயிர் வந்து அற்பமானதாக தெரிகிறது, அந்த அளவுக்கு பெரிதாக தெரியவில்லை. இந்த முன்னேற்றத்தோடு ஒப்பிடும் பொழுது மனித உயிர் வந்து மலிவானதாக தெரிகிறது. அதனால தான் வந்து ஏன் இவ்வளோ மனித உயிர்களை வந்து சாகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படின்னா, கோடிக்கணக்கான பேர் வருஷம் முழு ஒவ்வொரு வருஷமும் செத்துட்டு இருக்காங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னா, இங்கே வந்து இங்கே எவ்வளோ கண்டுபிடிப்புகள், காங்கிரீட் கட்டடம் அல்லது பெரிய கனரக வாகனம் அல்லது மெட்ரோ ட்ரெயின், புல்லட் ட்ரெயின், அப்புறம் விமானம், விண்வெளி பயணம், இப்படி எவ்வளோ வளர்ச்சி இருக்குல்ல, அதோடு ஒப்பிடும்போது, இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான வளர்ச்சியோடு ஒப்பிடும் பொழுது இந்த மனித உயிர்களோட உயிர்கள் இருக்குல்ல, உயிர் அது அந்த அளவுக்கு பெருசு இல்லைங்கிறாங்க, பெருசு இல்லைன்னு தோணுது. இந்த மாதிரியான வசதிகளுக்காக இத்தனை பேர் செத்தா தப்பு இல்லை, ஆனால் அது நீ செத்தா கூட பரவாயில்லையா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க போலுக்கு. நான் எல்லாருக்கும் தெரியுதில்ல, ரோட்டில் போனால் விபத்து நடக்கும், விபத்து நடந்தால் செத்துருவோம், எல்லாருக்குமே சாவு என்பது அந்த சாவை எதிர்நோக்கி தான் எல்லோரும் ரோட்டில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, உயிரை பணமாக வச்சு நிறைய தொழில்களை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த உலகத்தின் முன்பு அவரவருக்கே அவரவருடைய உயிர் வந்து ரொம்பவும் மலிவாக தெரிகிறது, ரொம்ப சாதாரணமாக தெரியுது. அதனால தான் வந்து இவ்வளோ உயிர் செத்து போகிறதுக்கே காரணம். அப்போது நாம் எந்த ஒரு உலகத்தில் இருக்கணும் அப்படின்னா, நமது உயிர் தான் பெரிது, மிக பெரிதானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எளிய உலகில் நாம் வாழ வேண்டும். எளிமையான ஒரு உலகில் வாழும்போது தான் இந்த ஒரு, அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு அதாவது இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறீங்க, குடிசையில் தான் வசிக்கிறீங்க, விவசாயம் பண்ணுறீங்க, அங்கே வந்து ஆறு, ஏரி, குளம் இதெல்லாம் தான் இருக்குது. அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, கட்டிடங்கள் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, பள்ளிகள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, காடுகளில் வாழ்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்கள் உயிர் தான் பெரிதாக தெரியும். உங்களுக்கு உங்கள் உயிர் தான் பெரிதாக. ஏன்னா அங்கே வந்து உங்கள் உயிரை விட மேலானது அங்கே எதுவுமே இல்லை. அதாவது பெரிய கட்டிடங்கள் இல்லை, பெரிய விமானம் இல்லை, விண்வெளி பயணம் இல்லை, அப்புறம் செல்ஃபோன் இதெல்லாம் இல்லை, ஏசி இல்லை, ஏர் கண்டிஷன் இல்லை, காங்கிரீட் கட்டிடங்கள் இல்லை, அந்த மாதிரி எதுவும் அங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போது நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான் பிரம்மாண்டமாக தெரிவீர்கள். அதனால் உங்கள் உயிர் வந்து உங்களுக்கு வந்து பெரிதாக தெரியும். அதனால் அதை இழக்க நீங்கள் தயாராக இருக்க மாட்டீங்க. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்களுக்கு அவர்கள் உயிரை விட மேலானதாக எது தெரியுது அப்படின்னா, இந்த காங்கிரீட் கட்டடம், டிவி, மொபைல் ஃபோன், ஃப்ளைட்டு, கப்பல், விண்வெளி பயணம், இதெல்லாம் பெரிதாக தெரிகிறது. இருசக்கர வாகனங்கள். அதனால தான் வந்து ஒரு இது இல்லை, இதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு பணம் இல்லாமல் போச்சு, பணம் காணாமல் போச்சுன்னா தற்கொலை பண்ணுறாங்க. தேர்வில் தோற்றுவிட்டார்கள் என்றால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏன்னா இந்த அவர்கள் உயிரை விட இதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியுது. இந்த அப்புறம் வந்து ஏதோ ஒரு இழப்பு, பொருட்கள் இழந்து போகும்போது அதனால் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் இயந்திர இந்த மாதிரி இதற்காக இந்த இப்படி ஒரு உலகை உருவாக்குவதற்காக பல பேர் செத்தா தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நானே செத்தா கூட தப்பு இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தருமே சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே அப்படி ஒரு புரிதலோடு தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான உலகை இதான் பெருமையாக நினைக்கிறாங்க. மனித உயிர்களின் பெருமையாக நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையிலே சிறுமை தான். ஆனால் பெருமையாக நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெருமை மிகு இந்த பிரம்மாண்டமான ஒரு உலகை உருவாக்குவதற்கு நான் எனது உயிரை கொடுத்தால் கூட தப்பில்லை, தியாகம். அதான் சொல்கிறாங்களே, இந்திய போராட்டத்துக்காக நான் எனது உயிரை கூட தியாகம் பண்ணுவேன்னு சொல்கிறாங்களே. இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக என் உயிரை கூட தியாகம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. அப்போது இந்த இந்தியாங்கிறது ஒரு பிரம்மாண்டமானது. அதன் முன்பு பார்த்திங்கன்னா அவங்களோட உயிரெல்லாம் வந்து அந்த இந்தியாவோட சுதந்திரத்தின் முன்பு ஒப்பிடும்போது இவங்க உயிர் வந்து ரொம்ப சாதாரணமாக தெரிகிறது. அப்போ அதே மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் வளர்ச்சி, இதோட முன்னேற்றம், இதற்காக ஒவ்வொருவரும் தனது உயிரை தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு உலகை உருவாக்குவதற்காக இந்த உலகத்தின் முன்பு ஒவ்வொருவரும் தங்கள் உயிரை துச்சமாக நினைக்கிறார்கள், தங்கள் உயிரை தாழ்வாக நினைக்கிறார்கள். இந்த உலகத்தை வந்து மிகையாக நினைக்கிறாங்க. தங்களுடைய உயிரை வந்து ஒரு தாழ்வாகவோ அல்லது இழிவாகவோ நினைக்கிறாங்க. அதனால்தான் ஏன் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க, உடம்பெல்லாம் ஏன் தொப்பையும் தொந்தியுமா இருக்குது அப்படின்னா, அவர்கள் இந்த உலகத்தோடு ஒப்பிடும் பொழுது தங்கள் உயிரை தாழ்வாக நினைக்கிறார்கள், தங்கள் உடலை தாழ்வாக நினைக்கிறார்கள், இழிவாக நினைக்கிறார்கள். இந்த உலகத்தை தான் வியந்து பார்க்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தோடு ஒப்பிடும்போது நம்மெல்லாம் சாதாரணமான ஆட்கள் தான், நாம் எதுக்கு நம்ம உடம்பை அழகுபடுத்திக்கணும், இந்த உலகத்தை அழகுபடுத்துவோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகை அழகுபடுத்துவதற்காக உழைக்கிறாங்க. தங்கள் உடலை அழகுபடுத்துவதை விட இந்த இயந்திர அறிவியல் உலகை அழகுபடுத்துவதற்காக நம்ம வந்து உறக்கம் இல்லாமல் உழைக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு உயிரை பணயம் வைத்து உழைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பெரும்பாலானோர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக நோய் வந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகத்திற்காக என்னுடைய லட்சியம், ஒரு லட்சியம் இருக்குல்ல, இந்த இயந்திர லட்சியம்னு எதுக்காக சொல்கிறோம்? நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் நம்ம ஏன் சொல்கிறோம்? இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவது தான் அதன் லட்சியம். அதன் பொருள் என்னவென்றால், ஒருத்தர் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இன்ஜினியர் ஆகி எங்கே வேலை பார்க்க, இந்த இயந்திர அறிவியல் உலகில் தானே வேலை பார்க்க போகிறாரு. இயந்திர அறிவியல் உலகம்னா என்ன? இன்ஜினியரு, டாக்டரு, விஞ்ஞானி எல்லாம் சேர்ந்தது தானே இயந்திர அறிவியல் உலகம். அவங்க தானே அப்படிப்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்களாலையும் தொழில்நுட்ப தொழிலாளர்களாலும் இந்த உலகம் உருவாக்கப்பட்டது. அப்படின்னா நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன் அப்படிங்கிறாங்கள அந்த லட்சியம், அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவது தான்.
அதுதான் அவங்க வந்து நான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குகிற பணியில் நான் இன்ஜினியராக இருப்பேன், இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குகிற பணியில் நான் டாக்டராக இருப்பேன், நான் வந்து விஞ்ஞானியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நான் ஒரு சின்ன சின்ன பொறுப்பை கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குகிற பொறுப்புகளில் நான் ஒரு பொறுப்பை கையில் எடுத்துக்கொள்கிறேன், நான் வந்து விஞ்ஞானியாகிறேன், நான் வந்து நடிகராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொறுப்பை ஒவ்வொருவரும் தங்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த அதன் முன்பு பார்க்கும் நான் டாக்டர் ஆகணும், அதன் முன்பு எனது உயிர் வந்து எனக்கு பெரிதில்லை, என்னால் டாக்டர் ஆக முடியலன்னா நான் சாவதே மேல், என்னால் இன்ஜினியர் ஆக முடியவில்லை என்றால் நான் சாவதே மேல், நான் விஞ்ஞானியாக முடியவில்லை என்றால் நான் சாவதே மேல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஏன் விஞ்ஞானியாக என்ன பண்ண முடியும்? ஏன்னா இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு அவர் விஞ்ஞானியாக வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படி நிறைய பேர் விஞ்ஞானியாக வேண்டிய அவசியம் இருக்கிறது, நிறைய பேர் வந்து டாக்டராக வேண்டிய அவசியம் இருக்கிறது, நிறைய பேர் மோட்டார் மெக்கானிக் ஆக வேண்டிய அவசியம் இருக்கிறது, நிறைய பேர் அரசியல், அப்போ நிறைய பேர் தேவை இருக்குது. அப்போது அதுக்கு அது எது என்ன தேவைன்னா இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்காகத்தான். அப்போது இந்த என்னுடைய லட்சியத்திற்காக நான் எனது உயிரையும் கொடுப்பேன் அப்படிங்கிற மனம் உள்ளவர்கள் தான் இந்த லட்சியவாதிகள். அந்த அளவுக்கு அவர்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை மிகையாக நினைக்கிறார்கள். தங்கள் உடலையும் உயிரையும் தாழ்வாகவும் இழிவாகவும் நினைக்கிறார்கள். அதனால தான் வந்து உடல் உறுதி மேலே நிறைய பேருக்கு கவனம் செலுத்த முடியவில்லை, உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் செலுத்த முடியவில்லை. கண்டதை சாப்பிட்றாங்க, ஒரு ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து நோய்களை வரவழைத்துக் கொள்கிறார்கள். வரவழைத்து கொண்டு அந்த அளவுக்கு உடம்பை அலட்சியப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த உலகத்தை வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை வந்து ரொம்பவும் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. அந்த உலகத்தை அழகாக இருக்கணும், இந்த உலகம் இயந்திர அறிவியல் உலகம் அழகாக இருக்க வேண்டும். ஆனால் என் உடம்பு அழகாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன் நான் தொப்பையோட எது வேணாலும் இருந்துட்டு போகிறேன், ஆனால் இந்த உலகம் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கடுமையாக உழைக்கிறாங்க. ஒரு விஞ்ஞானின்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த உலகத்தை அழகுபடுத்துவதற்காக உழைத்து கொண்டிருப்பார்கள். இயந்திர அறிவியல் உலகை அழகுபடுத்த விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த இயந்திர அறிவியல் உலகை அழகுபடுத்துவதற்காக உழைத்து கொண்டிருப்பார்கள். அல்லும் பகலும் உழைத்து கொண்டிருப்பார்கள் விஞ்ஞானிகள் இந்த மாதிரியான. ஆனால் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடம்பை வந்து அவங்க பார்த்துக்க மாட்டாங்க. நோயோடு இருப்பாங்க, உடம்பு உறுதியாக இருக்காது, ஆரோக்கியமாக இருக்காது, நல்லா தூங்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் தங்களுடைய உடலுக்கும் உயிருக்கும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்போது இதுதான் வந்து தவறானது. இதுதான் வந்து தவறான அணுகுமுறை. எது தவறான அணுகுமுறைனாக்கா, நமது உடலுக்கும் உயிருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு தான் வந்து இந்த உலகத்திற்கும் முக்கியத்துவம். அதன் பிறகு தான் இந்த உலகத்துக்கே முக்கியத்துவம். நீங்கள் வாழுகிற உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்கள் உடம்புக்கும் உயிருக்கும் கொடுக்க முடியாத ஒரு முக்கியத்துவத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்காதீங்க. அதனால் வந்து இவங்க வந்து உடல் ஏன் உடம்பு முக்கியம் இல்லை, ஏன் உயிர் முக்கியம் இல்லை, எனக்கு என் லட்சியம்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. உங்களுக்கு உங்கள் உடம்பும் உயிரும் தான் முக்கியமாக தெரிய வேண்டும். உங்கள் உடல் உறுதியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நோய் வந்து விடக்கூடாது, அழகாக இருக்க வேண்டும். அதன் பிறகு தான் இந்த உலகத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்கள் உடலை அப்போ நீங்கள் உங்கள் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீங்கள் இந்த உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னாக்கா, இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு தியாகி. நீங்கள் தான் தியாகி. உங்கள் தனிப்பட்ட நலனை நீங்கள் தியாகம் செய்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அது வந்து எல்லாரும் அதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால தான் அப்படிப்பட்ட தியாகம் தான் நிறைய பேர் ஏன் தொப்பையும் தொந்தியுமாக இருக்காங்க, ஏன் ஊழச்சதையோடு இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து தியாகிகள். அவங்களுக்கு அவங்க உடல் நலன் முக்கியம் இல்லை, அவங்க உடல் அழகு என்பது முக்கியமல்ல. அவர்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலக வளர்ச்சி தான் முக்கியம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழகாக இருக்க வேண்டும். அதற்காக தங்கள் தொழிலில் முழுமையாக ஈடுபட்டு அல்லும் பகலும் உழைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவங்க வந்து ஒரு உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க, நல்லா தூங்க மாட்டாங்க, உடம்பை அழகாக வச்சுக்க மாட்டாங்க, ஆரோக்கியமாக இருக்க மாட்டாங்க, உடலை உறுதியாகவும் வச்சுக்க மாட்டாங்க. அதற்காக நேரம் செலவிடும். இந்த உலகத்தை அழகுபடுத்துவதற்காக தாங்கள் செய்கிற தொழில் மூலம் அல்லும் பகலும் தூங்காமல் உழைத்து கொண்டே இருப்பார்கள், கடினமாக உழைத்து கொண்டே இருப்பார்கள்.